அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நாம் பார்த்து வரக்கூடிய பகுதியிலே 85வது பைத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கம் அப்ரஅத் வசிபம் பில்லம்சி ராஹதஹு வ அத்லகத் அரிபம் மிர் ரிபக்கத்தில் லமமி. மாம் அவங்க படிக்கிறாங்க பாருங்க. கம் அப்ரஅத், கம் எத்தனையோ, அப்ரஅத் குணப்படுத்தியது, அப்ரஅத் அப்படின்னா குணப்படுத்தியது, எத்தனையோ குணப்படுத்தியது, எவ்வளவோ குணப்படுத்துச்சு. எதை? வசிபம், வசிபன் என்றால் நோயாளி, எத்தனையோ நோயாளியை குணப்படுத்தியது. கம் அப்ரஅத் வசிபன், எத்தனையோ நோயாளியை குணப்படுத்தியது. பில்லம்சி தொடுவதை கொண்டே குணப்படுத்தியது. ராஹதஹு, ராஹதஹு அப்படின்னா அவருடைய கை, ராஹத்து, ராஹத்து அப்படின்னா அவருடைய கை, ராஹத்துஹு அவருடைய கை என்பது எத்தனையோ நோயாளிகளை தொடுவதை கொண்டே குணப்படுத்திருச்சுங்கிறாங்க. ரசூலுல்லாவுடைய கையை வச்சு தொட்டாலே அந்த நோய் குணமாயிருச்சு, அவங்களுடைய கையை கூட தொடும்போதே குணப்படுத்திருது அப்படிங்கிறாங்க. வ அத்லகத் அரிபம் மிர் ரிபக்கத்தில் லமமி. வ அத்லகத் விடுவித்து விட்டது, விடுவித்தது. அரிபன் அத்லகத் என்றால் விடுவித்தது, அரிபன் அவசியப்படும் போது, தேவையாகின்ற பொழுது, அரிபன் தேவையான நேரத்திலே விடுவித்தது. எத? மிர்ரிபக்கத்தி முடிச்சிலிருந்து விடுவித்தது. மிர்ரிபக்கத் என்றால் முடிச்சின்னு அர்த்தம். வ அத்லகத் அரிபம் மிர்ரிபக்கத்தி முடிச்சிலிருந்து தேவையான பொழுது தேவையான போது விடுவித்தது. எதிலிருந்து? முடிச்சிலிருந்து. எதை? அல்லமமி பைத்தியத்தை, பைத்தியம் என்கின்றவனுக்கு, பைத்தியம் என்கின்ற சிறு பாவங்களினால் பைத்தியம் ஏற்படுது அப்படிங்கிற சில பேர் சிறு பாவங்கள் அர்த்தம் வைக்கிறாங்க, சில பேர் பைத்தியங்கிற அர்த்தம் வைக்கிறாங்க. பைத்தியம் என்கின்ற அர்த்தத்துல பாத்தீங்க அப்படின்னா பைத்தியத்திலான முடிச்சிலிருந்து உடையவனுக்கு தேவையான நேரத்திலே அது என்ன பண்ணுச்சு, அவங்களுடைய கை தொடர்றதை கொண்டே விடுவித்து விட்டது அப்படிங்கிறாங்க. அத்துலகத்து அரிபம் மிர்ரிபுக்கத்தி மிர்ரிபுக்கத்தில் லிமமி, பைத்தியத்திலே முடிச்சில், பைத்தியத்தின் முடிச்சை அவிழ்க்க முடியாதவனுக்கு, பைத்தியத்திலே மூழ்கி போனவனுக்கு அவன் தேவையான நேரத்திலே அவனுக்கு பைத்தியத்திலிருந்து வெளிவிடணும் அப்படின்னு சொல்லி யாராவது தேவையாகின்ற பொழுது அந்த கை வந்து தொடுவதை கொண்டே விடுவித்து விட்டது என்பதாக சொல்றாங்க. மேல பாருங்க, கம் அபராத் வசிபம் பில்லம் சிராஹத்தஹு, அவங்களுடைய கை தொடுவதை கொண்டே நோய் குணப்படுத்தியதுன்னு சொல்றாங்க இல்லையா. ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு குகையில இருந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய மடியில படுத்திருக்கிறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலில வந்து ஒரு பாம்பு வந்து அவங்களுக்கு கொட்டிருது. கொட்டுனதற்கு பிற்பாடு அவங்களுக்கு அவ்வளவு பயங்கரமான வலி ஏற்படுது. ஆனா மடியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்திருக்கிறாங்க. இவங்க மட்டும் அலறி அல்லது சத்தம் போட்டு அந்த பாம்பு கொத்துறதுனால அவங்களுக்கு வலி ஏற்பட்டு கத்திட்டாங்க அப்படின்னா பெருமானாரினுடைய தூக்கம் கெட்டுவிடும் என்று பயந்தவர்களாக அவங்க என்ன பண்றாங்க, எந்த ஒரு சவுண்டு போடாம அப்படியே அமைதியா இருக்கிறாங்க, சிலையை போன்று இருக்கிறாங்க, ஆடாம அசையாம. என்றாலும் அவங்களுடைய வலி தாங்க முடியாம அவங்களுடைய கன்னத்துல இருந்து கண்ணீர் கொட்டி பெருமானாரினுடைய கன்னத்துல வந்து படுது. பட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழிச்சிடுறாங்க. விழிச்சதுக்கு அப்புறம் கேட்கிறாங்க, என்ன அபூபக்கர் எதுக்கு அழுகிறீங்கன்னு கேட்ட பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், என்னுடைய காலுல ஒரு பாம்பு வந்து கொட்டிருச்சு நாயகமே என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய உமிழ் நீரை எடுத்து அந்த இடத்துல வச்சு தடவுவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பாம்பு கொட்டுன அடையாளமே இல்லாமல் போகிவிடும். இதைத்தான் இந்த இடத்துல இமாம் அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அவங்களுடைய கை தொடுவதை கொண்டே குணமடைஞ்சு போகுது அப்படிங்கிறாங்க. கதாதார் ரலியல்லாஹு அன்ஹு உஹது போர்க்களத்துல இருந்த பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து நிக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், என்னுடைய கண்கள் தொங்கி, அவங்களுடைய கண்கள் எல்லாம் தொங்கிவிட்ட நிலையில உஹது போர்க்களத்துல கண்களை என்ன பண்ணிடுறாங்க, எதிரிகள் அம்பால தாக்கிடுறாங்க. தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய கண்களை வந்து ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து காட்டுறாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல அந்த கண்ணை வச்சு அவங்களுடைய கையை வைத்து அப்படி மசகு செய்யறாங்க, தடவுறாங்க. இருந்த கண் எப்படி இருக்குமோ அதே போன்று அவங்களுடைய கண் மாறியது என்கின்ற வரலாறுகள் ஹதீசுகளில் இருந்து நமக்கு கிடைக்குது. அதே போல கீழே பாருங்க, அத்தலக்கத்த அரிபம் மிர்ரிபக்கத்தில் லிமமி மிர்லமமி, அவிழ்க்க முடியாத பைத்தியம் என்கின்ற முடிச்சை தேவையானவனுக்கு என்ன பண்ணாங்க, அவிழ்த்தும் கொடுத்தாங்க. யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு குழந்தை வந்து என்ன பண்ணுது, பைத்தியத்தோட இருக்குது. அவங்களுடைய தாய் வந்து அவங்க தாய் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு பிறந்த அந்த குழந்தை பைத்தியத்தால் தீண்டப்பட்டு இருக்குது என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையினுடைய நெஞ்சிலே தன்னுடைய கையை வைத்து தடவுவார்கள். அந்த குழந்தை வாந்தி எடுக்கும். பிறகு அந்த குழந்தை என்பது பைத்தியத்திலிருந்து விடுபட்டு விடும். பைத்தியம் என்கின்ற முடிச்சிலிருந்து தேவையாக பைத்தியத்திலிருந்து வெளிவரணும் என்ற தேவையுடைய அந்த குழந்தை வெளிவந்தது, விடுவிக்கப்பட்டது என்பதாக இமாம் அவங்க அந்த இடத்துல பாடுறாங்க. அடுத்து பாருங்க 86ல வ அஹய்யத்தி சனத ஷஹ்பா தஅவத்துஹு ஹத்தா ஹகத் குர்ரத்தன் ஃபில் அஅசுரி துஹுமி. வ அஹய்யத் உயிர்ப்பித்தது, அஸ்ஸனத வருடத்தை உயிர்ப்பித்தது. என்ன வருடத்தை? அஸ்ஸனத ஷஹ்பா வெள்ளையான வருடத்தை. வெள்ளையான வருடம் என்றால் பஞ்சம் மிகுந்த வருடத்தை, பஞ்சம் மிகுந்த வருடத்தை உயிர்ப்பித்தது. தஅவத்துஹு அவருடைய துஆ என்பது வெள்ளையான அல்லது பஞ்சம் மிகுந்த ஆண்டை, பஞ்சம் மிகுந்த வருடத்தை உயிர்ப்பித்தது. பஞ்சமான காலத்தை அவங்களுடைய துவா செஞ்சதுனாலே அது துவா என்ன பண்ணிருச்சு, அதை விட்டு பஞ்சத்தை விட்டு விடுவிச்சிருச்சு. ஹத்தா எதுவரையில் என்றால் ஹக்கத்து ஒப்பாகிவிடும் அளவிற்கு, ஹத்தா ஹக்கத்து ஒப்பாகிவிடும் அளவிற்கு, குர்ரத்தன் அந்த வெள்ளை ஆண்டு, வெள்ளை ஆண்ட வருடம் இருக்கு இல்லையா, பஞ்சம் மிகுந்த அந்த ஆண்டு இருக்கு இல்லையா, அது ஃபில் ஆசுரி துஹுமி. ஃபில் ஆசுர், ஆசுர் என்றால் காலம், அத்துஹும் என்றால் செழிப்பான, செழிப்பான காலத்திற்கு ஒப்பாகின்ற அளவிற்கு, அந்த செழிப்பான காலத்திற்கு அந்த பஞ்சம் மிகுந்த வருடம் என்பது ஒப்பாகின்ற வரை அவர்களுடைய ஒப்பாகின்ற அளவிற்கு அவர்களுடைய துவா என்பது அந்த பஞ்சம் மிகுந்த ஆண்டினை உயிர்ப்பித்தது. சாதாரணமா உயிர்ப்பிக்கல. ரசூலுல்லாஹ் இருகரம் ஏந்தி துவா செஞ்ச பொழுது அந்த பஞ்சமான ஆண்டுங்கிறது எப்படி உயிர்ப்பது, எப்படி அது வந்து உயிர்ப்பித்ததா, எப்படி செழிப்பான ஆண்டுகள் எப்படி இருக்குமோ அதுக்கு நிகராட்டு அந்த ஆண்டை மாத்திச்சான். அததான் இந்த இடத்துல இமாம் அவங்க நமக்கு சொல்லி காமிக்கிறாங்க. நம்ம வரலாறுகள்ல நிறைய நம்ம பாக்குறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பஞ்சமான காலத்துல இருக்கிறாங்க. ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பரின் மீது ஏறி தன்னுடைய சகாபாக்களுக்கு சொற்பொழிவுகளை ஆற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணத்துல ஒரு மனிதர் எந்திக்கிறாரு. யார் ரசூலுல்லாஹ் என்று பணிவோடு கேட்டாரு, நம்மளுடைய ஊர்ல பஞ்சம் மிகுந்து போயிருச்சு யார் ரசூலல்லாஹ், இந்த ஆண்டு நாங்க பஞ்சத்தால தாக்கிக்கப்பட்டு விட்டோம் யார் ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்துல எங்களுக்காண்டி துவா கேளுங்க யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா கேட்டாங்க. ஆனா அந்த மனிதர் அவர் சொல்லும் போது வானமெல்லாம் வெறிச்சோடி இருந்துச்சு, பாலைவன பூமியாக இருந்தக்கூடிய அந்த இடம். எப்போ ரசூலுல்லாஹ் கையேந்தி துவாவை கேட்க ஆரம்பித்தார்களோ உடனே அங்கிருந்து மேகங்கள் எல்லாம் இருள் திரண்டது போன்று மாறி உடனே மழை கொட்டோ கொட்டென்று கொட்டியது. உடனே அந்த மனிதர்கள் எல்லாம் ஜும்மாவினுடைய அந்த நாளிலே பிரசங்கத்தை எல்லாம் கேட்டுவிட்டு வெளியிலே செல்லும் தருணத்திலே மழையிலே நனைந்தவர்களாக போனார்கள். வரலாறுகளை நீட்டி எழுதுகிறார்கள். அந்த ஜும்மாவிலே மழையோடு திரும்பியவர்கள் அடுத்த ஜும்மாவிற்கு வருகின்ற வரையிலும் மழை ஓயாமல் பெய்து கொண்டே இருந்தது. மீண்டும் ரசூலுல்லாஹ் அடுத்த ஜும்மாவிலே பிரசங்கத்திலே நிற்கின்ற பொழுது அந்த மனிதர் பெருமானாரிடத்துல வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், எங்களுடைய மண் வீடுகள் எல்லாம் இடிந்து விடும் போல இருக்குது, எங்களுடைய தாவரங்கள் எல்லாம் அழிந்து விடும் போல இருக்குது, நாங்க வெள்ளத்திலே அகப்பட்டு விடுவோம் போல இருக்குது யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடத்துல கேட்டு இந்த மழையை கொஞ்சம் நிறுத்தி விடுங்க யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார். மீண்டும் பெருமானார் இருகரம் என்று வேண்ட அந்த மழை நின்றது என்கின்ற வரலாற்றினை நமக்கு எடுத்து குறிக்கிறாங்க. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, சாதாரண மாணவர்கள் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலிருந்து வந்து கேட்கறதுக்கு தயங்கினது இல்ல. சஹாபாக்கள் மட்டும் இப்படி கேட்கல, காபீர்கள் கூட பெருமானாரிடத்திலே வந்து கேட்டார்கள். அபூ சுஃபியானை தலைவனாக நியமித்து ஒரு குழுவை அனுப்பி வைக்கிறாங்க. அபூ சுஃபியான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ் என்று அவர் அப்ப அழைக்கல. அப்ப சொன்னாரு, முகமது அவர்களே, நீங்க வந்து என்ன பண்றீங்க, உறவுகளை சேர்ந்து வாழணும் நீங்க மக்களுக்கு போதிக்கிறீங்க, நீங்க எங்களிலே மிகுந்த நற்குணம் உடையவராக இருக்கிறீங்க, உங்களுக்கு யாராவது அநீதம் செய்த பொழுதிலும் கூட அவருக்கு நீ இன்மையான நன்மையை நீ செய் என்று நீங்கள் போதிக்கிறீர்கள், இப்படிப்பட்ட தன்மையுடையவர் நீங்க, எங்களுக்காண்டி உங்களுடைய இறைவனிடத்துல பிரார்த்தியுங்க என்று அவர் குஃபாரிலே அகலு ஜாகிலியாவுடைய காலத்திலே இருந்த பொழுது அவர் வந்து நாயகத்திடத்திலே வந்து கேட்டார். அவருடைய கோரிக்கை கிணங்கவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். மழை வந்தது என்கின்ற வரலாறுகள் நமக்கு தெரியும். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அதைத்தான் இந்த இடத்துல இமாம் அவர்கள் சொல்றாங்க. அஹையத்தி சனத்த ஷஹ்பா தாவத்துஹு, அவருடைய துஆ ஆகிறது பஞ்சமிகுந்த வெள்ளை ஆண்டினை உயிர்ப்பித்தது. ஹத்தா எதுவரை என்றால் ஹக்கத்து குர்ரத்தன் ஃபில் ஆசுரி துகுமி, அந்த வெள்ளையான ஆண்டு, அந்த பஞ்சமிகுந்த அந்த வருடம் என்பது செழிப்பான காலத்திற்கு ஒப்பாகின்ற அளவிற்கு அது மாற்றியது என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. அடுத்து பாருங்க, 87வது அடியை பாருங்க. பிஆரிதின் ஜாத அவ் ஹில்தல் பிதாஹ பிஹா சைபம் மினல் எம்மி அவ் சைலம் மினல் அரிமி. பிஆரிதின் என்றால் மேகத்தை கொண்டு, பீனம் ஆரில் என்றால் மேகம், மேகத்தை கொண்டு, ஜாத, ஜாத என்றால் அதிகமாக்கி விட்டது, மழையை அதிக, அவ் அல்லது ஹில்தல் பிதாஹ பிஹா, அந்த மலையை கொண்டு ஏரியை நீ எண்ணினாய். ஹில்த அப்படின்னா என்னது? நீ எண்ணினாய். அல் பிதாஹ ஏரியை நீ எண்ணினாய். பிஹா அந்த மலையை கொண்டு அந்த ஏரியை நீ எண்ணுகிறாய். பிஆரிலின் ஜாத மலையை கொண்டு, மலை என்பது மேகத்தை கொண்டு அதிகமாகி விடுகிறது. ஹில்தல் பிதாஹ பிஹா அந்த மலையை கொண்டு, பிதாஹன ஏரி, அந்த மலையை கொண்டு, பிஹா அப்படின்னா அந்த மலையை கொண்டு, அந்த மலையை கொண்டு ஏரியை நீ எண்ணுகிறாய். ஒரு ஏரி இருக்குது, மழை பெஞ்சதுனால அந்த ஏரியை பார்த்து நீ என்ன நினைக்கிற தெரியுமா? சைபம் மினல் எம்மி, சைபன் ஓடி வருமா, ஓடி வருவதாக நீ நினைக்கிறாய். எப்படி? மினல் எம்மி, கடலில் இருந்து தண்ணீர் ஓடி வருதோ என்று நீ நினைக்கிற. அல்லது அவ் சைலம் மினல் அருமி, ஓடையிலிருந்து அது ஓடி வருகிறதா என்பதாக நீ நினைக்கிற. கடலிலிருந்து ஓடி வருகிறதா அல்லது ஓடையிலிருந்து அது ஓடி வருகிறதா என்று நீ நினைக்கும் அளவிற்கு மழையை அதிகமாக்கி அந்த ஏரி முழுவதும் நிறைந்து, மேகம் என்பது மழையை அதிகமாக்கி அந்த ஏரி முழுவதையும் நிறைச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அந்த ஏரியை நீ பாக்குறப்ப, மழை பெஞ்சு அந்த ஏரி முழுவதும் நிறைஞ்சதை நீ பாக்குறப்ப, தண்ணி எங்க இருந்து வந்துச்சு? கடல்ல இருந்து வந்துச்சா, ஆத்துல இருந்து வந்துச்சா என்று நீ எண்ணக்கூடிய அளவிற்கு, அந்த அளவுக்கு தண்ணிகளை, மழை தண்ணிகளை கொட்டோ கொட்டென்று மேகம் கொட்டியது என்பதாக சொல்றாங்க. பி ஆரிதின் ஜாத ஹில்தல் பிதாஹ பிஹா, அந்த மேகத்தை, மலையை கொட்டுகின்ற அந்த மேகத்தை கொண்டு நீ எண்ணுகிறாய். பிதாஹ பிஹா, அந்த ஏரியை, மலை என்பது அந்த ஏரியிலே படுவது எப்படி இருக்குது தெரியுமா? சைபம் மினல் எம்மி, கடலில் இருந்து ஓடி வருவதை போன்றோ, அல்லது சைலம் மினல் ஆரிமி, ஓடைகளில் இருந்து ஆறுகளில் இருந்து ஓடி வருவது போன்றோ இருக்கிறதோ என்று நீ எண்ணுகின்ற அளவிற்கு அது மாற்றியது என்பதாக இமாம் அவங்க நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துஆவின் காரணத்தினால் எவ்வளவோ அதிசயங்கள் இந்த இடத்துல நடந்தது என்பதை இமாம் அவங்க நமக்கு நல்ல வெளிப்படுத்துறாங்க. அடுத்து பாருங்க.